Hi hello dears, welcome to our channel Lily Flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் புத்தாண்டு அந்த vlog தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். காலையிலே வந்து மாக்கோலெல்லாம் வீடு ஃபுல்லாக போட்டாச்சு. மாக்கோலம் போட்டதுக்கப்புறம் கோவிலுக்கு கிளம்பி போயிட்டு வந்துடலாம். ஒன்றரை மணிக்குள்ளே படையல் போடணும், அதாவது ஒன்றரை மணிக்குள்ளே சாமி கும்பிடணும். சரி, அதுக்குள்ளே நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் காலையிலே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். உங்கள் வீட்டிலலாம் எப்படி தமிழ் புத்தாண்டு செலப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமானை வந்து தரிசிச்சுக்கலாம். விநாயகர் பெருமானை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாமி கும்பிட உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் ஃபஸ்ட்டு போன கோவில் கூட்டமாக இருந்துச்சு. அங்கே வீடியோ எடுக்க முடியல. சரி, இந்த கோவில் ஃப்ரீயாக இருந்தாங்க இருந்தது. சரின்ட்டு வெயில் அதிகமாக இருக்குங்க. வெயில் வந்து சொல்லிக்க முடியாத வெயில், அந்தளவுக்கு வெயில் அதிகமாக இருந்தது. சரி, நம்மளும் வீடியோஸும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. யாருக்கெல்லாம் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக நியூ ட்ரெஸ் போட்டுட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். போயிட்டு வந்து அப்புறம் மதியம் நமக்கு சமைச்சி வச்சுருப்பாங்கள்ல வீட்டில், வடை பாயாசம் இதெல்லாம் சாப்பிட்றது அதுவே ஒரு தனி ஒரு மகிழ்ச்சி தான். யாரெல்லாம் இப்படி என்ஜாய் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், இப்போ வந்து நம்ம முருகப்பெருமானை மனதார தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பலாம். ஆனால் கூட்டம் வந்து கம்மியாக தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்னோண்டு பையன்தான் வந்து பூசாரியாக இருந்தான். அதை பார்க்குறதுக்கு எனக்கு க்யூட்டாகவும் இருந்தது. அதே நேரத்தில் ஒரு குழந்தை தன்மையோடு எந்த ஒரு முருகப்பெருமானை வந்து சாமி நல்லா மனதார கும்பிட்டு வந்தோம். ஒரு சின்ன குழந்தை வந்து நமக்கு பூஜை பண்ணி கொடுக்குறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க மனசில் எந்த ஒரு அந்த முருகரே வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருந்தது. சரி ஓகே, அவங்களுக்கு மந்திரங்கள் இதெல்லாம் தெரியலனாலும் பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு செம்ம க்யூட்டான விஷயங்கள் தான். நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வெளி பிரகாரத்தை சுற்றி வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து கிளம்பிடலாம். யாரெல்லாம் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கோவிலுக்கு போனீங்க, எப்படி உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா வந்து அந்த சாமி இருக்கு இல்லைங்களா, அறுபடை முருகன், அவங்களெல்லாம் வந்து என்னென்ன அவதாரம், எப்படி எந்த கோவிலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் நம்ம டீட்டெயில் கொடுத்துட்டு கொஞ்சம் பாப்பா கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லா சுவாமியும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்களும் கிளம்புனோம். ஏன்னா நமக்கு வந்து மதியம் சமைக்கிறதுக்கு லேட் ஆகும், அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டக்குன்னு வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து டைம் ஆகுதுல்ல, வெயில் வேறு செம்ம வெயிலாக இருந்துச்சா, அதனால் அந்த சிவர் சிவபெருமானுடைய குடும்பத்தெல்லாம் பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். முருகர் இவங்க விநாயகர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் வந்து முத்துமலை முருகர் கோவில் மாதிரியே வந்து இங்கேயும் இருக்கும். ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் இந்த கோவிலை பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க இதான் ஃபஸ்ட் டைம்னா பார்த்துக்கோங்க. ஆனால் இது முத்துமலை முருகன் கோவில் இல்லை, இது கடலூர் மாவட்டத்தில் உள்ள கோவிலுங்க. யாருக்கெல்லாம் இந்த கோவில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. அங்கேயும் போய் சாமியை தரிசிச்சுட்டு வந்தாச்சு. நாளைக்கு தான் டியூஸ்டே. நாளைக்கு வந்து முருகர் கோ செலப்ரேட் நாளைக்கு வந்து முருகர் கோவிலுக்கு போவேன். அதனால பார்த்திங்கன்னா இன்றைக்கும் சரி முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இந்த கோவில் எனக்கு பர்ஸ்னலி இந்த கோவில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அமைதியான சுச்சுவேஷனில் நிம்மதியாக சாமி கும்பிட்றதுக்கான ஒரு பிளேஸ்னால் அது இந்த கோவிலை செலக்ட் பண்ணலாம். அப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு வந்து பூஜை அறையெல்லாம் வந்து அம்மா மாக்கோலம் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் மாவிலெல்லாம் வச்சு வச்சுருந்தாங்க. நானும் வந்து கோ வீட்டில் கோவில்லேருந்து வீட்டுக்கு வந்து சாமி ரூமெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சமையல் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு கரெக்டாக வந்து ஒன் தேர்ட்டிக்கெலாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நெய்பர்ஸ்க்கு பக்கத்தில் வீட்டில் அவங்களுக்குலாம் கொடுக்கணும் இல்லையா, கொடுத்துட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நான் விளக்கேற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வாசலில் விளக்கேற்றிட்டு அப்புறம் நம்ம பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் சமைச்ச உணவுகளை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா வச்சு விரதம் பண்ணிக்கலாம். விளக்கேற்றும் போது வந்து இத்தனை விளக்கேற்றுனா இத்தனை பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விளக்கேற்றுனா மத்தியமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நாங்கள் மூணு விளக்கேற்றிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளக்கு வந்து வெள்ளி விளக்கு வந்து க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்குன்னு அதை எடுத்து வச்சுட்டாங்க. சரி ஓகே நம்ம இந்த விளக்கு ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் நம்ம பூஜை பண்ண ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து டுவெல் தேர்ட்டிக்கெலாம் சாப்பிட்ருவா. இப்போ வந்து ஒன் தேர்ட்டி ஆகுது. ஃபஸ்ட்டு என்ன ரெடி ஆகிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. கத்திரிக்காய் சாம்பார் வந்து கத்திரிக்காய் சாம்பார், வேப்பம்பூ போட்ட ரசம். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரை அலசி வச்சுருக்கேன். இனிமேட்டு தான் வந்து கீரை வந்து பொரியல் பண்ணணும். கீரை பொரியல் பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு படைக்க மாட்டோம், இருந்தாலும் நம்ம சாப்பிடுவோம், அதுக்காக எடுத்து வச்சோம் கீரை பொரியல். நெக்ஸ்ட்டு வந்து குக்கரில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா சுண்டலில் இருக்குது, சுண்டல் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து பாயாசத்துக்கு ஒலை போட்டிருக்கோம். அவரைக்காய் பொரியல் பண்ண கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் வந்து பச்சடி செய்ய எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வடை வடை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெடியாகவே இல்லை. அதாவது வடை வந்து இப்போ தான் உளுந்து ஊறிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் செஞ்சு முடித்து அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கும் ரெடியானோம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு செஞ்சீங்க, எப்படி விரதம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி இலை போடணுன்னே சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி உட்காந்து சாப்பிடுவோமோ அப்படி தான் வந்து சாமிக்கு படையல் போடணும். அதாவது பொரியல்லாம் நமக்கு எந்த சைடு வைப்பாங்க அந்த மாதிரி வச்சுட்டு சாதம் சாம்பார் அதெல்லாம் இந்த சைடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை பண்ணணும்.
நெக்ஸ்ட்டு வந்து சித்திரை ஒன்று பால் குடம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Jayankondam to Andimadam main road, Jayankondam to Virudhachalam main ரோட்டில் ராங்கியம் என்னும் ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த தட்சிண காளியம்மன் கோவில் பார்த்திங்கன்னா அம்மன் என்னவோ பார்க்கறதுக்கு வந்து பயங்கரமாக இருந்தாலும் அவங்க சாந்த ரூபிணி, அவங்க குழந்தை, அதனால அவங்கள தாராளமாக நீங்கள் சேவிக்கலாம். நான் அடிக்கடி இந்த கோவிலுக்கு போவேன். சித்திரை ஒன்று பால் குடம் நாங்கள்லாம் எடுத்துகிட்டு தான் இருப்போம். நூற்றி எட்டு பால் குடம் எடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த வெயில் காரணமாக நடக்க முடியாத சுச்சுவேஷன், இந்த ஹீமோக்ளோபின் கம்மியானதுலேருந்து கொஞ்சம் எங்கேயும் நான் கோவிலுக்கு வந்து இந்த நடந்து போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுறேன். அப்போ திரும்ப வந்து நான் ஜாயின் பண்ணிப்பேன். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு பால் குடம் எடுத்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சொர்ணாபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த சொர்ணாபிஷேகத்தை பார்த்தா நமக்கு வந்து பணப்பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காகவே இந்த வீடியோஸ் வந்து நான் உள்ளே உள்ளே கேட்டு அவங்கள்ட்ட எடுத்தேன். இந்த கோவில் எனக்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். இந்த கோவில் வந்து நான் மேரேஜ் ஆவ ஆகிறதுக்கு முன்னாடிலேருந்தே இந்த கோவிலுக்கு போயிட்டுருக்கேன். இந்த கோவிலில் உள்ளவங்களாம் நம்ம ஃபேமிலியில் உள்ள ஒருத்தவங்க, இந்த கோவிலில் உள்ளவங்கெல்லாம் ஃபேமிலியில் ஒருத்தவங்களாம் நமக்கு பழகுவாங்க. இந்த சொர்ணாபிஷேகம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை முதல் நாள் தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு தான் ரெகுலராக நடக்கும். நான் வந்து இது ஃபஸ்ட்டே நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த வீடியோ திருப்பி பேக்கில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் சுண்டல் வைக்கிறேன். சுண்டல் வச்சுட்டு அப்புறம் ஒரு ஒரு பொருளாக எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இருந்தேன். நம்ம சாமி கும்பிட்டு நம்ம வந்து எப்பயுமே நீங்கள் இதை நோட் பண்ணியிருக்கீங்களா என்னான்னு தெரியல, நார்மலாக சமைக்கிற டேஸை விட நம்ம வந்து விரதம் இருந்து சமைக்கிற அன்றைக்கி சாப்பாடு இன்னும் ஹெவி டேஸ்ட்டாக இருக்கும். அது சாமிக்கு படையல் போடுறதாலேயோ என்னவோ தெரியாது. நீங்கள் வேணால் பாருங்களேன், இந்த புரட்டாசி விரதம் இந்த மாதிரி விரதம் இருக்கும் நாட்கள்லாம் நமக்கு வந்து சாப்பாடுனாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாமிக்கு படைக்கிற சாப்பாடு. யாரெல்லாம் அதை நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் வீடியோவை பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு பொருளாக வச்சு விரதம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் யாரெல்லாம் இப்படி சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். சில பேர் வந்து சாமி கும்பிட்றதை கிண்டல் பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரிய வழக்கம், ப்ளஸ் வந்து நம்மளுடைய கலாச்சாரம். அதனால் யார் எது சொன்னாலும் நம்மளை அதை கண்டுக்காமல் நம்மளுடைய ஒர்க்கை நம்ம செய்யணும். நமக்கு என்ன நம்மளுடைய குடும்பத்தார் வந்து நமக்கு என்ன பாரம்பரியம் பண்பாடும் விதித்து வச்சுருக்காங்களோ அதன்படி நம்ம நடந்தால் தான் நம்மளுடைய ஃபேமிலி வந்து செழி செழிப்பாக இருக்கும். ஏன்னா அது அவங்களுடைய பர்ஸ்னல் ஒப்பீனியன். பட்டு நமக்கு வந்து எப்படின்னா நம்மளுடைய ஃபேமிலி அப் நம்மளுடைய பாரம்பரியம்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதை மறக்காமல் வந்து என்ன தான் நவீன உலகமாக இருந்தாலும் என்ன தான் வந்து டெவலப் ஆனாலும் நம்மளுடைய ஒர்க்கை நம்ம கண்டிப்பாக செய்யணும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி செய்ய பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே ஃபேமிலி எப்பயுமே சாப்பிடக்குள்ள எல்லாருமே சேர்ந்து தான் சாப்பிடுவோம். அதனால் ஒரே இடத்துல உட்காந்து நல்லா ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு சில நேரங்கள் அரட்டையும் அடிப்போம், சில நேரங்கள் கோபதாபம் கோபமாக நிறையா ரிக்வஸ்ட்டும் அதாவது நிறைய வாக்குவாதங்களும் போயிட்டுருக்கும். யாருக்கெல்லாம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். கண்டிப்பாக வீடியோஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.